மனிதர்களில் யாரையும் தரக்குறைவாக கருதி விடாதீர்கள்.
மனிதர்களில் யாரையும் தரக்குறைவாக கருதி விடாதீர்கள்.
ஏனென்றால் யாரை நீங்கள் குறைவாக மதிப்பிடுகின்றீர்களோ அவர்கள் தூய்மையான எண்ணமும் நற்செயலும் பரிசுத்தமான உள்ளமும் கொண்டவர்களாக இருக்கலாம்.
ஏனென்றால் யாரை நீங்கள் குறைவாக மதிப்பிடுகின்றீர்களோ அவர்கள் தூய்மையான எண்ணமும் நற்செயலும் பரிசுத்தமான உள்ளமும் கொண்டவர்களாக இருக்கலாம்.
அல்லாஹுடைய அடியார்களை தரக்குறைவாக நினைப்பதும் அவர்களை அவ்வாறு நடத்துவதும் அவனுடைய நாட்டத்தை, அவனுடைய படைப்பை கேவலப்படுத்துவதை குறிக்கின்றது.
அல்லாஹுடைய அடியார்களை தரக்குறைவாக நினைப்பதும் அவர்களை அவ்வாறு நடத்துவதும் அவனுடைய நாட்டத்தை, அவனுடைய படைப்பை கேவலப்படுத்துவதை குறிக்கின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உருவத்தையோ தோற்றத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய நற்செயல்களையுமே பார்க்கின்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உருவத்தையோ தோற்றத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய நற்செயல்களையுமே பார்க்கின்றான்.
இன்னல்லாஹ லா யன்லுரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாகி யன்லுரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும்.
இன்னல்லாஹ லா யன்லுரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாகி யன்லுரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும்.
யாரையுமே அவர்களுடைய பாவத்தின் அடிப்படையிலே குறைத்து எடை போடாதீர்கள்.
யாரையுமே அவர்களுடைய பாவத்தின் அடிப்படையிலே குறைத்து எடை போடாதீர்கள்.
இன்று அவர்கள் தவறான வழியில் இருக்கலாம், ஆனால் நாளை அவர்களுடைய உள தூய்மையால் அல்லாஹ்விடத்திலே எங்களை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடும்.
இன்று அவர்கள் தவறான வழியில் இருக்கலாம், ஆனால் நாளை அவர்களுடைய உள தூய்மையால் அல்லாஹ்விடத்திலே எங்களை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடும்.
நாங்கள் ஒருவரை குறைவாக எடை போடுகிறோம், மதிக்கின்றோம் என்றால் அவர்களுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை நாங்கள் பார்க்க தவறிவிடுகின்றோம்.
நாங்கள் ஒருவரை குறைவாக எடை போடுகிறோம், மதிக்கின்றோம் என்றால் அவர்களுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை நாங்கள் பார்க்க தவறிவிடுகின்றோம்.
ஆகவே அல்லாஹ்வை விட்டு விலகியவர் என்று நீங்கள் நினைக்கின்ற ஒருவர் உண்மையிலே அல்லாஹ்விற்கு நெருக்கமான ஒருவராக இருக்கலாம்.
ஆகவே அல்லாஹ்வை விட்டு விலகியவர் என்று நீங்கள் நினைக்கின்ற ஒருவர் உண்மையிலே அல்லாஹ்விற்கு நெருக்கமானவராக இருக்கலாம்.
அதனால் அல்லாஹ்விற்கு கீழ்ப்படியாதவர்களை உங்கள் பகைவர்களாக மாற்றிக்கொள்ளாதீர்கள்.
அதனால் அல்லாஹ்விற்கு கீழ்ப்படியாதவர்களை உங்கள் பகைவர்களாக மாற்றிக்கொள்ளாதீர்கள்.
அவர்களை பற்றிய தவறான எண்ணங்களையும் நடத்தைகளையும் தவிர்த்து விடுங்கள்.
அவர்களை பற்றிய தவறான எண்ணங்களையும் நடத்தைகளையும் தவிர்த்து விடுங்கள்.
ஏனென்றால் உள்ளத்தை அறியக்கூடியவன் அல்லாஹு தாலா மட்டுமே.
ஏனென்றால் உள்ளத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ் தஆலா மட்டுமே.